தேர்தல் பத்திரம் மூலம் மத்திய அரசு பலரையும் மிரட்டி பணம் பெற்றுள்ளதாக அமைச்சர் மனோ தங்கராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து இதுகுறித்து அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் காணலாம்.
பாஜக ஒரு மிகப்பெரிய ஊழல்ல சிக்கியிருக்கிறது. அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பதற்கு இந்திய பிரதமர் பல்வேறு வகைகளில் அவர் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பேசுவதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருக்கின்றார், இப்போதும் கொண்டிருக்கின்றார். 2019 இந்த தேர்தல் பத்திர அந்த நடைமுறையை அவர்கள் கொண்டு வர முயற்சித்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார், இது ஒரு லூட்டிங், கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு முயற்சி என்று குறிப்பிட்டார். அது மட்டும் இல்லை, அன்றைக்கு RBI அதே போன்று நம்முடைய தேர்தல் கமிஷன் போன்றவர்கள் இது ஒரு வெளிப்படைத்தன்மையை இல்லாமல் ஆக்கிவிடும், இது தேர்தல் நடைமுறையை சீரழித்துவிடும், ஊழலை ஊக்குவிக்க வாய்ப்பு வந்துவிடும் என்று கூறினார்கள். அதையெல்லாம் மீறி அதை கொண்டு வந்து இன்றைக்கு கோடி கோடியாக பணத்தை மிரட்டி ஒரு அரசே பணக்காரர்களை மிரட்டி அடிபணிய வைத்து பணத்தை பறித்திருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கான்ட்ராக்டர்கள் கொடுக்கிற சலுகைகளை கொடுத்து பணத்தை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த பல நிறுவனங்களை பல நூறு கோடி வாங்கியிருக்கின்றார்கள். அது பல கேள்விகளை எழுப்புது. அப்போ நீங்கள் நஷ்டத்தில் இயங்குகிற நிறுவனங்கள் எப்படி நூற்றுக்கணக்கான கோடி தர முடிஞ்சது? அப்போ நீங்கள் வருமான வரியிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக நஷ்ட கணக்கு காட்ட வைத்தீங்களா? இல்லை உண்மையிலேயே நஷ்ட கணக்கு அது ஓடிக்கொண்டிருந்ததுன்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் வங்கியில் பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்து கொடுத்து அதற்கு கையூட்டாக நீங்கள் அந்த பணத்தை பெற்றீர்களா என்ற கேள்வியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய தருணத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் சிஏஜி அறிக்கை மிக தெளிவாக பல லட்சம் கோடி தவறு நடந்திருக்கிறது என்று கூறிய நேரத்தில் அதையும் மூடி மறைப்பதற்கு பல்வேறு சம்பந்தமில்லாத சாதாரண மக்களுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் பேசிக்கொண்டு மக்களை உணர்ச்சி வயப்படுத்தி திசை திருப்பினார்கள். எப்படி என்றால் நிதி பங்கீடை பொறுத்தவரையில் நம்ம ஒரு ஓர வஞ்சனையோடு தான் நடத்தப்பட்டோம். இங்கு அவர்கள் முறையாக நமக்கு தரவில்லை என்பது இதை பற்றி அனைத்து புள்ளி விவரங்களும் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் பல்வேறு தருணங்களில் தன்னுடைய கடிதங்கள் மூலமாகவும் சட்டமன்ற உரைகளின் மூலமாகவும் பொது மேடைகள் மூலமாகவும் பத்திரிகைகள் மூலமாக தெரிவித்திருக்கின்றார்கள். அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதில் மிகப்பெரிய ஓர வஞ்சனையை அவர்கள் கடைபிடித்திருக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு செலுத்துகின்ற GST வரியில் ஒரு மிக குறைந்த அளவு தான் நமக்கு திரும்ப வருகிறது என்பது. எனவே அவங்க திட்டங்கள் மூலமாக நமக்கு செய்திருக்கோம் என்று சொல்வதை நம்ம இல்லை, பொதுமக்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.